Hi guys, welcome back to our channel. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா QUALIFIER 2 சென்னையில் நடக்குதுல்ல, ஸோ அதோட டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. யாருக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் எக்ஸ்க்ளூசிவ் மெம்பர்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ருபே மெம்பர்ஸ்க்கு வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்க்ளூசிவ் மெம்பர்ஸ்க்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம். வாங்க ட்ரை பண்ணி வந்து பார்க்கலாம்.
காய்ஸ், இன்னும் 35 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து ஓப்பன் ஆகிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்க்ளூசிவ் பீப்புள்ஸ்க்கெல்லாமே வந்து இன்றைக்கி வந்து டிக்கெட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
இன்னும் 22 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து ஓப்பன் ஆகிடும். வெயிட் பண்ணலாம், எப்படி இருக்கும் இன்றைக்கி வந்து தெரில. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹை டிமாண்டு, ஏன்னா எல்லா பப்ளிக்கும் வந்து லாகின் பண்ணுறாங்களே. இன்னும் 16 மினிட்ஸ் தான் இருக்குது மக்களே. இன்னும் 16 நிமிஷத்தில் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. என்ன ஆகும்னு தெரில. யாருக்கெல்லாம் ருபே கார்டு வச்சு டிக்கெட்ஸ் கிடச்சதோ அவங்களாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 11 மினிட்ஸ் இருக்குது டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு. பார்ப்போம் எவ்வளோ பேர்த்துக்கு வந்து டிக்கெட்ஸ் கிடச்சிருக்கு நேற்று அப்படின்னு கவுண்ட் வந்து பார்க்கலாம். இன்னும் 7 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் ஆக போகுது. காய்ஸ், இன்னும் 2 மினிட்ஸ் தான் இருக்குது மக்களே. என்ன ஆக போதோ தெரில, பார்க்கலாம். நேற்று மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து திக்கு திக்குன்னு இருக்குது, என்ன ஆகுமோன்னு தெரில. இன்றைக்கி ஹோப்லாம் வைக்கல, சும்மா ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணலாம் என்ன ஆகுது அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஜஸ்ட்டு சும்மா தான் ட்ரை பண்ணுறோம், பார்க்கலாம். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 1 மினிட்ல வந்து ஓப்பன் ஆக போகுது. ஸோ அலர்ட்டாக இருக்கணும் காய்ஸ். ஸோ இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து ஓப்பனே ஆகலை. ஷார்ப் டைமில் வந்து ரிலீஸே பண்ண மாட்டேங்கிறானுங்க, என்ன தான் பண்ணுறாங்களோ தெரில. என்னடா க்யூ லோட் ஆகுது மக்களே. ஐயோ, எவ்வளோ கவுண்ட்டுன்னு வேறு தெரியலையே. 26,000? ஐயோ, என்னது இது 26,000? ஏ இங்கே பாரு, எனக்கு வந்து 26,000 வந்துருக்கு. ஐயோ, ஏய் என்னடா இது 600 உனக்கு கெத்து காட்டுற பாரு. ஏய் எப்படிடா 600 வந்துச்சு? ஐயோ, ஷாக்கிங்காக இருக்குடா. ஐயோ காய்ஸ், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 600 வந்திருக்கு. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து க்யூ வந்ததே வந்து கிடையாது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 10,000 20,000 அந்த மாதிரி தான் வரும். ஃபர்ஸ்ட் டைம் புக் பண்ணும்போது கூட 5,000 தான் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 500 600 எப்படின்னே தெரில. நெட் இன்னைக்கு என்னன்னு தெரில, இன்னைக்கு ரொம்ப ஸ்பீடாக இருக்கா எதுவுமே தெரில. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 300 ரேஞ்சுக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் ஆகிடும். லெஸ் தென் 1 மினிட்னு வந்து போட்டிருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக ஒன் பை ஒன்னாக போகுது, தென் ஸ்பீடாக போகுது. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. இந்த மாதிரி எங்களுக்கு வந்ததே கிடையாது. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வந்துச்சு. நாங்கள் வந்து டிக்கெட் போட்டோம். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைமே இப்படி ஆயிடுச்சு. செம்ம லக்கு போல இன்னைக்கு எங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 200ஸ்க்கு வந்துருச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, ஸ்பீடாக போகுது, ஸ்ட்ரக் ஆகுது. என்ன ஆக போதோ தெரில காய்ஸ். திக்கு திக்குன்னு இருக்கு. 1. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போக போகிறோம். பைனோ கூடுறா டக்குன்னு டக்குன்ட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்ட் டக்குன்னு கிளிக் பண்ணு. சீல் ஓவர் கிளிக் பண்ணியிருக்கோம். ஒன்று. ஏன் என்னடா அது? ஐயோ அது வேற தள்ளி விடுற. ஷோ ஒன்று கூட ஓப்பன் ஆகலை. மேலே கீது போடா. அப்ப போ. ஐயோ காய்ஸ் இங்க பாருங்க எவ்வளோ டிக்கெட்ஸ் இருக்குன்ட்டு. ஐயோ ஏய் ஃபர்ஸ்ட் டைமே நமக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து கிளிக் ஆயிடுச்சு மக்களே. ஸோ டீட்டெயில்ஸ்லாம் வந்து செக் பண்ணிட்டு நாங்கள் வந்து உள்ளே போக போகிறோம். இது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கிடைச்சதே வந்து கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கிளிக்லேயே வந்து உள்ளே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு 10 டிக்கெட்டு ஒட்டுக்கா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் 2 டிக்கெட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் ஐடிக்கு போட முடியும். அதனால 2 நாங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்டு டீட்டெயில்ஸ்லாம் வந்து என்டர் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டாக வந்து என்டர் பண்ணணும் மக்களே, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து போகாது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கார்டு டீட்டெயில்ஸில் வந்து கடைசியில் வந்து போகல அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக கொடுங்க. நீங்கள் வந்து யூபிஐ வழியாக வந்து பண்ணுறீங்கன்னா அதுவும் வந்து பார்த்து கரெக்டாக வந்து பண்ணுங்க. மோஸ்ட்லி வந்து கார்டில் வந்து போட ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் எப்பவுமே வந்து கார்டில் தான் வந்து போடுவோம். யூபிஐ பேமெண்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பேமெண்ட் ஃபெயில்டுன்னு வருதுன்ட்டு போன மேட்ச், அதாவது அந்த ஆர்ஆர் மேட்ச் நடந்துச்சுல, ஸோ அப்போ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து 2 டிக்கெட்ஸ் வந்து கிடைச்சிருச்சு. அதுவும் இந்த டைம் பக்கத்தில் பக்கத்துலேயே வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து லக்கு இன்னைக்கு என்ன சொல்கிறதுனே எங்களுக்கு தெரியல. Finally we got it. So நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா க்யூ வந்து போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 45,000 வந்து காட்டுது. வெளியே வந்துட்டு எகெயின் க்யூ போனதில் எகெயின் வந்து சும்மா வச்சுருக்கோம், பார்ப்போம் என்னதான் ஆகுதுன்ட்டு. ஸோ இன்னொன்று லேப்டாப்பில், என்னோட லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து 24,000 வந்து இருந்துச்சுல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாயிட்டே வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 55 மினிட்ஸ் இருக்காமா ஓப்பன் ஆகிறதுக்கு. இது எப்போ ஓப்பன் ஆகி எப்போ போட்டு எதுவும் தெரில மக்களே.
நவ் வந்து பார்த்தீங்கன்னா 40,000 வந்திருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டல் வந்து அந்த ருபே கார்டு ஹோல்டர்ஸ்க்கு வந்து போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணாங்களே, நேற்று 11 o'clock வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருந்துச்சு. டிக்கெட் சோல்ட் அவுட்டே ஆகலை. 11 o'clock வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி வந்துச்சு. நேற்று போட்டவங்களுக்குலாம் செம்ம லக்கு. நேற்று யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடச்சிருக்கும். 11 வரைக்குமே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னைக்கு வந்து ஸ்லோவாக போகுது. Because நேற்று நிறையா பேர் புக் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூ வந்து ஸ்லோவாக தான் போகுது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து நாங்கள் வந்து லாகின் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக போகுது. ஸோ 700 தான் இருக்குது. எங்களுக்கு எப்போவுமே வந்து ஃபோனில் வந்து வராது. சும்மா ஜஸ்ட் ஒரு ட்ரை தான் வந்து பண்ண போகிறோம். கிடைக்குதா என்னன்னு தெரில. பட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து போட்டு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அதுதான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்களாம் செமையாக வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க போல். எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் ஒன்று தான் வந்து கரெக்டாக வருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 200 100 1 அதுக்குள்ளே என்னடா இவ்வளோ ஸ்பீடாக போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு. நாங்கள் வந்து பைனோ வந்து கொடுத்துட்டோம். ஸோ ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்ட் கிளிக் பண்ணுடா. என்னடா கிரே கலரில் இருக்குது. சீல் ஓவர் ஓவர் போல கைஸ். ஒன்று செலக்ட் பண்ணு. என்னடா டிக்கெட் சோல்ட் அவுட்டு. ஐயோ, வேற எங்கேயாச்சும் ஓப்பன் ஆகுதா? வேற ஸ்டாண்டில் பாரு. G upper, H upper, G லோவர்னு என்னமோ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கூண்டு தான் இருக்குது மக்களே, பார்த்துக்கோங்க ஸ்க்ரீனில் எவ்வளோ கொஞ்சோண்டு இருக்குது. ஹெச் அப்பரையும் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஜியும் ஹெச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே ஓப்பன் பண்ணாங்க கைஸ். ஜி எல்லாம் லாஸ்ட்ல முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25ன்னா அட் அ டைம் ஓப்பன் பண்ணானுங்க. எதை போடுறதுனே தெரில நேற்று. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இந்த ஃபோனில் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ நீங்களாம் எப்படி ஃபோனில் போடுறீங்கன்னு வந்து ஏதாச்சும் ட்ரிக்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். பாருங்க, எதுவுமே ஒன்று கூட இல்லை. எது டிக்கெட் போடுறதுனே தெரில காய்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அந்த லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வந்து வந்துருச்சு. இன்னும் 27 மினிட்ஸ் இருக்குது காய்ஸ். எப்போ ஓப்பன் ஆகுமோ தெரில. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7,000 வந்துடுச்சு. ரொம்ப ஸ்லோவாக போகுது பாருங்களேன். 20 நிமிஷம். ஆமாம், நாங்களாம் இந்த மாதிரி முதல்ல போன மேட்ச்லலாம் பண்ணும்போது இவ்வளோலாம் ரொம்ப ஸ்லோவாக போகல. இப்போ பாருங்களேன் 1000 இருக்குது. அதுக்கே 4 மினிட்ஸ் போட்டு வச்சுருக்கானுங்க. ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு.
நேற்றெல்லாம் செம்ம ஸ்பீடு காய்ஸ். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா க்யூவே ஆக்சுவலி நாங்கள் வந்து முடிச்சுட்டு டிக்கெட் முடிச்சுட்டு வேறு ஏதாச்சும் பார்க்கலான்னு போகிறோம். க்யூவே இல்லை, அப்படியே டேரெக்டாக போயிடுச்சு. இப்போ நமக்கெல்லாம் ஒரு தடவை வந்து பண்ணிட்டு நம்ம வெளியே போவோம்ல, அந்த மாதிரி வெளியே போனாலுமே க்யூ டேரெக்டாகவே போயிடுச்சு, க்யூவே இல்லாமல். இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 1 மினிட் தான் இருக்குது மக்களே. 400 கிட்ட வந்துட்டோம். ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, ஸ்பீடாக போகுது. 30 செகண்ட்ஸ் தான் காய்ஸ், கம்மியாயிட்டே இருக்கு. ஃபோனில் ட்ரை பண்ணோம், கிடைக்கல. இதுலையாச்சும் பார்ப்போம் ஏதாச்சும் கிடைக்குதான்ட்டு. 1 எஸ், பை now கொடுத்துட்டோம். பாருங்க, சீல் ஓவர் ஃபுல்லு. நேற்றே வந்து ஓப்பன் பண்ணிட்டானுங்க, அதனால் இங்கே வந்து எதுவுமே கிடைக்கல.
ஸோ காய்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு வந்து நினைக்கிறேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 600லேயே வந்து உள்ளே போயிடுச்சு. எப்படின்னு எங்களுக்கு வந்து தெரியவே இல்லை சத்தியமாக. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து லாகின் பண்ணோம்னா 4 o'clock தான் வந்து லாகின் பண்ணோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து லிங்க்கை வந்து ஷேர் பண்ணாங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாகினே வந்து பண்ணோம். லாகின் பண்ணி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து 6 o'clock வந்து ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் வந்து 2 லேப்டாப் அண்ட் 2 ஃபோனில் வந்து ட்ரை பண்ணோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து டச் லேப்டாப்பில் தான் வந்து எப்போவுமே டிக்கெட்ஸ் போடுவோம். அந்த லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே 2ஆம் நம்பர்னு வந்து கிடச்சி. என்னடா இது 2ஆம் நம்பர்ன்ட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஐயோ என்னடான்னு பார்த்தா 600 அதுக்குள்ளேயும் வந்து க்யூ போயிடுச்சு. எங்களுக்கு ஒரே ஷாக்கிங், நமக்கா 600 வந்திருக்குன்ட்டு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு வந்து ரூபே கார்டு புக்கிங்கில் வந்து 600ல வந்து வந்திருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 6 டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிட்டேன்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் புக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 5000 இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 600 வந்தது. எங்களுக்கு ஒரே ஷாக்கிங்கு. செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் 600 வந்து அப்படியே வந்து கொஞ்சம் இன்னைக்கு வந்து ஸ்லோவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிடுச்சு. சீல் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸே இல்லை, ஒன்றே ஒன்று தான் வந்து இருந்துச்சு. அப்புறம் அப்பருக்கு போனால் லைனாக ஒரு 10 டிக்கெட் ஓப்பன் இருந்துச்சு. டக்கு டக்குன்னு 2 கிளிக் பண்ணி உடனே வந்து போட்டுட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க, வெறும் 4 நிமிஷம் டிக்கெட் ஓப்பன் பண்ணி வெறும் 4 நிமிஷத்துலேயே வந்து நாங்கள் வந்து புக் பண்ணிட்டோம். கடைசியாக நாங்கள் பார்க்கும்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:04. ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புக் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து டிக்கெட்ஸ் கிடச்சிது அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மொபைல்லையும் வந்து ட்ரை பண்ணோம், கிடைக்கவே இல்லை. எப்படி தான் மொபைல் எல்லாருமே வந்து போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ நீங்கள் எப்படி மொபைலில் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.
யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து போட்டிங்களோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு வந்து ஷேர் பண்ணுங்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன். நேற்று வந்து ருபே கார்டு ஹோல்டர்ஸ்க்கு வந்து ஓப்பன் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ் வந்து 11 o'clock மேலே வரைக்கும், எனக்கு தெரில, நான் தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 11 o'clock வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒன்று ஒன்று வந்து பிளிங்க் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் வந்து நேற்று வந்து போட்டவங்களுக்கு எல்லாமே வந்து லக்குன்னு தான் வந்து சொன்னோம். Because எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 hours அவ்வளோதான் வந்து ஓப்பனில் இருக்கும். நேற்று வந்து 11 o'clock வரைக்கும் வந்து ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருபே கார்டு பற்றிலாம் வந்து கேட்குறீங்க. ருபே கார்டுனா வந்து எகெயின் வந்து சொல்கிறேன், ஏடிஎம் கார்டு இருக்கும்ல, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா விசா அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருக்கும்ல, அதில் வந்து ருப்பேன்னு இருக்கிறது தான் வந்து ருபே கார்டு. இது எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வந்து கேட்குறீங்க. உங்கள் பேங்க்கில் தான் வந்து நீங்கள் வந்து போய் கேட்கணும். ஸோ அந்த கார்டில் வந்து ருப்பேன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் வந்து எதில் வந்து புக் பண்ணிங்கன்னு வந்து தெரில. நாங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்டில் தான் வந்து போடுவோம் காய்ஸ். ஏன்னா எங்களுக்கு வந்து யூபிஐயில் வந்து எப்பவுமே நாங்கள் வந்து போட மாட்டோம். Because ஏதாச்சும் அதில் சர்வர் இதாயிரும் அப்படின்னு நாங்கள் வந்து எப்பவுமே போட மாட்டோம். ஆர்ஆர் மேட்ச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து இந்த மாதிரி பேமெண்ட் ஃபெயிலுன்னு வந்திருக்குன்னு நான் வந்து உங்ககிட்ட முன்னாடியே வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன்னு வந்து நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து போடுற மாதிரி இருந்தீங்கன்னா கார்டில் வந்து போடுங்க. யூபிஐயில் வந்து ட்ரை பண்ணாலுமே வந்து கார்டில் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிடலாம். தென் டிக்கெட்ஸ் வந்து கிளிக் பண்ணும்போது டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்லோவாக ஆப்ரேட் பண்ணிங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து கிடைக்காது. கார்டு டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணும்போது வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டிக்கெட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, see you back in the next video.